அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் எழுதிய தலைவிதியாக ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இவை தங்களுடைய வாழ்வில் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதியாகவும் ரூணரோக சத்ருஸ்தானாதிபதியாகவும் திகழ்கிறாருங்க சுக்கிரன். ஒன்றாம் இடத்திற்கும் ஆறாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தற்போது சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்திற்கு வருவது நிச்சயம் நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பொதுவாகவே நவ கிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்றவராக செயல்படக்கூடியவர் தான் சுக்கிரன். அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக இந்த வேளையில் சுகஸ்தானமாகிய நான்கில் சுபத்துவ பாதையில் அமர்வது பல்வேறு வகையில வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பொதுவாகவே மனித வாழ்வுல மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த வல்லமையும் ஆற்றல் பெற்றவருமாக திகழ்கிறவர் தான் சுக்கிரன். அப்படிப்பட்டவர் பொதுவாகவே ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் மிகப்பெரிய அளவிலான நன்மையை அள்ளி கொடுப்பாருங்க. அதே வேளையில் ஜென்மம் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது பல சிரமங்கள் ஏற்படலாம். இருந்தாலும் கூட இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதி மிக வலுவாக சஞ்சரிப்பது திட்டமிடுவதை விட நல்ல பல வெற்றி வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான சங்கடங்கள் மறைந்து சுக்கிரன் எழுதக்கூடிய தலைவிதி நிச்சயமாக நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான யோகத்தை வலுவாக உறுதிப்படுத்துகிறது. எனவே இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை விட பல நல்ல மாறுதல்களையும் வலுவான முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிறைந்து பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் தனது சப்தம பார்வையை செலுத்துகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் தொழில் ரீதியாக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். சுக்கிரன் நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருகின்றன, குரு மற்றும் செவ்வாயை தவிர. இப்படிப்பட்ட இந்த வேளையில் பல்வேறு விதமான பணிகள் இல்லத்தில் சிறப்பாக நடைபெறுவதற்கான யோகம் உண்டு. மங்களகரமான சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் சிறப்பாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறார். இதுவரை குடும்பத்தில் சந்தித்து வரக்கூடிய அதிக அலைச்சல்கள், கடின உழைப்பு, தவிர்க்க முடியாத பல்வேறு வகையான மன வருத்தம், வேதனை, அவமானம் போன்ற அனைத்திலும் நல்ல மாறுதல் வலுவாக கிடைப்பதற்கான சூழலை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க ராசியின் அதிபதியான சுக்கிரன். குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை பிறப்பதற்கான நல்ல வாய்ப்பு உண்டு. கணவராலும் குடும்ப உறுப்பினர்களாலும் சந்தித்து வந்த மனவேதனை பெண்மணிகளுக்கு அதிகமாக விலகக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது. சிறு சிறு விஷயங்களை கூட அதிக அளவிலான முயற்சியில் முடித்த உங்களுக்கு இனி பெரிய அளவில் அலைச்சலோ அல்லது அதிக முயற்சியோ தேவைப்படாது என்பதை சுக்கிரன் சுகஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் வருவதற்கான யோகம் உண்டு. சுப விரய செலவுகள் அபரிவிதமாக சந்திப்பதற்கான சூழல் வலுவாக கிடைக்கிறது. திருமணம், புத்திரபாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான எதிர்பார்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயம் பூர்த்தியாவதற்கான முதன்மையான யோகம் சுக்கிரன் எழுதிய தலைவிதியாக ரிஷபராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. பல்வேறு வகையான குழப்பம் நிறைந்த மன வருத்தத்தை ஏற்படுத்தி வந்த பல நிகழ்வுகளில் நல்ல மாறுதலை நிச்சயமாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. உத்தியோக ரீதியாக சனி பகவான் ஜீவனஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறார். இருப்பினும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. எனவே தொழில் ரீதியாக பெரிய அளவிலான சிரமங்களை சந்திக்க வேண்டிய சூழல் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இல்லை. திட்டமிட்ட உத்தியோகம், தொழில் சார்ந்த பணிகள் சிறப்பான முன்னேற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்பை சுகஸ்தானத்தில் நுழைந்திருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே சக பணியாளர்கள் மற்றும் உயர் அதிகாரிகள், நிர்வாகத்தினர் என அனைவருடைய ஒத்துழைப்பும் சாதகமாக அமைவதற்கான யோகம் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உண்டு. புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்தால் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவில் புதிய வேலை வாய்ப்பையும் வெற்றி வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக நீங்கள் நியாயமாக எதிர்பார்க்கக்கூடிய பல சலுகைகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் பல்வேறு வகையான போட்டிகள், கடுமையான நெருக்கடிகள் விலகி திட்டமிட்டதை விட நல்ல லாபமும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. சுகஸ்தானத்தில் ராசியின் அதிபதி அமர்ந்திருப்பதால் இந்த தருணத்தில் அடுத்தடுத்து பல புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதற்கான யோகம் தொழில்துறை, வியாபாரத்துறையில் கிடைக்கிறது. கூட்டாளிகளிடம் ஏற்பட்டு வந்த பல்வேறு வகையான பிரச்சனைகளும் இந்த தருணத்தில் சமரசத்தில் முடிவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. புதிய ஆர்டர்கள், ஒப்பந்தங்கள், தொழிலை விரிவுபடுத்துவதற்கான யோகத்தை அபரிவிதமாக வழங்கக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. ராசியின் நாயகனாகவும் கலைத்துறையின் அதிபதியாகவும் திகழ்கிறாருங்க சுக்கிரன். அப்படிப்பட்டவர் சுகஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் எதிர்பார்ப்பதை விட சௌகரியமும் ஆடம்பரமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. ஆடம்பர விரய செலவுகளை சந்தித்தாலும் கடன் வாங்க வேண்டிய சூழல் இல்லை. கலைத்துறையில் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல வாய்ப்புகள் வலுவாக ரிஷபராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கிறது. எந்த விதமான கலைத்துறை ரீதியான பணிகளாக இருந்தாலும் தைரியத்துடன் மேற்கொள்ளலாம். அவை மிகப்பெரிய அளவில் நல்ல லாபத்தை பெற்றுத்தரப்போகிறது. திட்டமிடுவதை விட நல்ல வளர்ச்சியை நிறைந்து பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான யோகம் கலைத்துறை சார்ந்த பணிகளில் உண்டு என்பதை சுக்கிரன் திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். எனவே இந்த தருணத்தை தவற விட்டுவிட வேண்டாம். சரியாக கலைத்துறை ரீதியான பணிகளில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயம் உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் நிறைந்து கிடைக்கும். அரசியல் துறையின் நாயகனாகவும் இருக்கிறார். பல்வேறு வகையான அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான நுணுக்கங்களையும் நகர்வுகளையும் சிறப்பாக கையாளுவதற்கான யோகத்தை சுக்கிரன் வாரி வழங்குகிறாருங்க. எனவே ரிஷபராசிக்காரர்கள் மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான சிக்கல்கள் இந்த தருணத்தில் உங்களை விட்டு விலகும். மிக முக்கியமான அதிரடியான திருப்பங்களையும் சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவிலான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் சுக்கிரன் சுகஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் நிச்சயமாக உண்டு. மாணவர்களின் கல்வியில் எதிர்பார்த்தபடி முன்னேற்றம் வலுவாக கிடைக்கிறது. விவசாயத்துறையின் அதிபதியாக செயல்படக்கூடிய செவ்வாய் ஜென்மத்தில் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. எனவே சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். சுக்கிரனும் இந்த தருணத்தில் சுகஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் எதிர்பாராத விரய செலவுகளை அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் விவசாயம் சார்ந்த பணிகளில் உண்டு. எனவே திட்டமிட்டு செயல்பட வேண்டும். பழைய கடன்கள் அவ்வப்போது தொல்லை கொடுக்கலாம். நிச்சயம் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இல்லை என்றாலும் கூட கடன் சங்கிலி தொடர்போல் மாற்றி மாற்றி வைப்பதற்கான சூழல் உருவாகக்கூடிய தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற சுக்கிரன் வலுவாக சுகஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பதால் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை மனநிறைவான செயல்களையும் செய்து முடிக்க முடியும். பணிச்சுமை அதிகரித்தாலும் கூட உற்சாகம் குறைவில்லாமல் இல்லம் சார்ந்த சூழ்நிலையும் குடும்பம் மற்றும் தொழில் சார்ந்த சூழ்நிலையும் சிறப்பாக மேற்கொள்வதற்கான யோகம் நிச்சயமாக பெண்மணிகளுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் அகன்று சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் இந்த சுக்கிர பயிற்சியில் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை ரிஷபராசிக்காரர்களுக்கு.